அங்கே படித்தா வேலை நிச்சயம் அப்படின்றாங்க. அப்படிங்களாப்பா? ஓகே ஓகேங்கப்பா. இனி முடியாதுங்கப்பா.
கால் கிலோ வந்து 35 ரூபா.
இனி வந்து முடியாதுங்கப்பா. என்னால் முடியாதுங்கப்பா. கோவில் ஃபங்க்ஷனா?
40 ரூபா.
Okay okay. கோவில் ஃபங்க்ஷன் என்ன ப்ரோ? இசக்கிமணி ப்ரோ என்ன சொல்றீங்க? கோவில் ஃபங்க்ஷன் என்னது? ஓ, என்னோட வீடியோவில் பார்த்தீங்களா?
40 ரூபா.
3 வருட வாழ்க்கை நிரந்தரமாயிடும் அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. பார்க்கலாங்கப்பா. எம்பிஏ 3 வருஷமாங்கப்பா? 3 வருஷமா 2 வருஷமாங்கப்பா எம்பிஏ? ஓ, வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா எசக்கிமணி பிரதர்?
அவரு
வீடியோ கோயில் ஃபங்க்ஷன் வீடியோலாம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
10 ரூபா வச்சு 120 ரூபா.
நம்மளும் அவரும் ஒண்ணு தான்ப்பா. நம்ம மாதிரி தான் அவரு.
ஓ அப்படியா? அவர் வீட்டுல
அவர் நம்ம ஒண்ணு மாதிரி. அவர் வந்து நம்ம மாதிரி தான் 5 ரூபா அவர் மட்டும் தான் வைப்பாரு. அப்பா தான் நம்ம தனி போடணும்.
ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. சாப்பிடுங்கப்பா, நீங்களும் சாப்பிடுங்க. எசக்கிமணி பிரதர் நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்டு வரேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாம். ஓகே, ஒரு பாய் சொல்லுங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா ஒரு பாய் சொல்லுங்கப்பா. பார்க்கலாங்கப்பா பார்க்கலாங்கப்பா. இப்போதுதான் சாப்பிட்டேன். நடராஜன் பிரதர் சாப்பிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டே வந்துட்டாங்க. நான் இன்னும் லைவை விட்டு போகல பிரதர்.
ஹலோ சார், சாப்பிட்டீங்களா?
என்ன சொல்றேன்? ஆ
நம்மள மாதிரி அந்த ஆள் வாங்கிட்டு போவார்.
சரி
அவர்கிட்ட 125 ரூபா சொன்னால் அவர் 5 ரூபா வச்சு சொல்லி 10 ரூபா வச்சு கொடுப்பாரு.
சரி
10 ரூபா வச்சு கொடுத்தா அவர் 5 ரூபா கொடுப்பாரு. இவர் 5 ரூபா நம்ம கழிக்கலாம். அதில் 5 இதில் 5 10 ரூபா அடைக்கலாம். 10 ரூபா அழைச்சா அப்படின்னு சொல்லிட்டு.
சரி போங்க. சரி கால் பண்ணு அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. நீங்கள் சஞ்சய் நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்கப்பா. நான் நம்பர் எடுத்துக்கிறேன். சஞ்சய் நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கப்பா.
ஏன் 1:30 2 மணி அளவில் பகல் சாப்பாட்டை முடித்து விட வேண்டும் சத்யா? ஆமாங்க பிரதர். நானும் தான் போய் சாப்பிட போறேன் பிரதர். கொஞ்சம் பேசிட்டு இருந்தோமா, அப்படியே பேசிட்டே இருந்துட்டேன். ஆ சோமசுந்தரம் பிரதர் ஹாய் சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிய மதிய வணக்கம். ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நீங்களும் சாப்பிடுங்க அப்பா, நீங்களும் சாப்பிடுங்கப்பா. நானும் சாப்பிட்டு வரேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு லைவ் போடுவோம். ஓகே, பாய் சொல்லுங்க. ஒரு பாய் சொல்லுங்க எல்லாரும். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay, bye பாய். அப்பா பாய்ப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு. இசக்கி மணி பிரதர் ஹாய் சொல்கிறாங்க. சொல்லுங்க பிரதர். ஈஸ்வர் கர்ணம். ஈஸ்வர் பிரதர் வாங்க, இனிய மதிய வணக்கம். ஹாய் சொல்கிறாங்க. வாங்க வாங்க. இசக்கி மணி பிரதர் பாய் சொல்கிறீங்களா? Okay okay okay, bye bye bye. Okay, எல்லாருக்குமே பாய்.